அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற வேணும்னு எல்லாரும் நினைப்பாங்க. சுலபத்தில் நடக்குமோ? பலவிதமான ரிஜெக்ஷன்ஸ், பலரால் என்ன சொல்கிறது, வெளியேற்றப்பட்டவர்கள், பின்னால் மிகப்பெரிய புகழ் பெற்றவர்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஹாரி பாட்டர் ரொம்ப ஃபேமஸான ஒரு கேரக்டர் உங்களுக்கு தெரியும். அது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு அதுலேருந்து நாவல் வந்த உடனே எல்லாம் தவிச்சு போய் ஓடி போய் அதை பார்க்கணும் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கை முழுக்க பெரிய போராட்டங்களுக்கு உட்பட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? நாட்டை விட்டு மாறி போக வேண்டியிருந்தது, டைவர்ஸ் ஆச்சு. அதை எழுதின அந்த எழுத்தாளர் இருக்காங்கல்ல, அவங்க பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. பொறுமையாக இருந்து ஜெயிக்கணும் வாழ்க்கையில். அப்புறம் கிடைச்சதை வச்சு சௌக்கியமாக வாழணும். இதெல்லாம் நமக்கு யாராவது கற்றுக் கொடுக்குறதுக்கு என்ன பண்ணணும்? ஆனந்தமாக எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். நாங்கள் அதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். நாங்கள்னா என்ன அர்த்தம்? ஒரு 10 பேர் சேர்ந்து இந்த காரியத்தில் ஈடுபடுறோம். இந்த 10 பேர் யார் யார் அப்படின்னா, நிறைய சிந்தனையாளர்கள், மருத்துவர்கள், உளவியல் நிபுணர்கள், மனநல மருத்துவர்கள், எழுத்தாளர்கள், பேச்சு, இப்படி எல்லாரையும் நான் இணைச்சி ஒரு வகுப்பு, a space to learn life அப்படின்னு ஒரு அகாடமி, சுகி சிவம் அகாடமின்னு ஒன்று தொடங்கியிருக்கோம். A space to learn life. நீங்கள் ஒரு நல்ல வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் என்னென்ன வேணும் வாழ்க்கையில்? ஒரு மனுஷன் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா என்னென்ன வேணும்? அவனுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு மகிழ்ச்சியாக இருக்கணும். மனசு சந்தோஷமாக இருந்தால் தான் பல காரியத்தை பண்ண முடியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லட்டுமா உங்களுக்கு? ஒருத்தன் பிளட் டெஸ்ட்டு ரிப்போர்ட் கொடுத்தான் சார், HIV பாசிட்டிவ்னு வந்துருச்சு. அவன் படியே இறங்க முடியல மேலேருந்து. ஒரு ஒரு படி இறங்கும் போதும் அப்படியே அவனுக்கு தலை சுற்றுது. ஐயோ HIV positive வந்துருச்சே அப்படின்னு அப்படியே நெழுந்து இப்படி அப்படி துன்பப்பட்டு கடைசி படியில் வந்து இறங்கிட்டு அப்படியே உட்காந்துட்டான் அவன். ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு ஆள் அங்கேருந்து ஓடியாந்தான், அவன் பேரை கூப்பிட்டுக்கிட்டு ஓடியாந்தான். அங்கேருந்து ஓடியாந்து, சார் உங்கள் இனிஷியல் என்ன அப்படின்னு கேட்டான். அவன் இனிஷியலை சொன்னான். ஏன் இனிஷியல் எஸ்ன்னு. நல்ல வேலை சார், நல்ல வேலை சார், நல்ல வேலை சார், கொண்டாங்க சார் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை கொண்டாங்க. ஏன் இனிஷியல் மாதிரி போச்சு சார், இதுதான் உங்கள் ரிப்போர்ட்டு அப்படின்னு அவருடைய ஒரிஜினல் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு இது வேற ஒருத்தர் ரிப்போர்ட்டு சார்னு அதை வாங்கிட்டான். அதை எடுத்து பார்த்தா HIV negative. குதிக்கிறான், குடு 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 படி ஏறி மேலே ஓடினான். யோ என்னையா காரியம் பண்ணேன்னா, இப்போ கவனிங்க, அவனுக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ்ங்கிறது நோயாக இருந்ததுன்னு சொன்னால் படி இறங்குறதுக்கு கஷ்டப்பட்டானா நியாயம்னு ஒத்துக்கலாம். ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஒரு பையன் அப்படி துடிச்சிட்டான் அப்படின்னா மனசு தானே காரணம் உடம்பை விட. அப்போ உடல் நலம், மனநலம், தொழில் நலம், குடும்ப நலன் இவையெல்லாம் இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு 4 ஆசிரியர்கள் வேணும். மருத்துவர் கு. சிவராமன் எவ்வளோ பெரிய சிந்தனையாளர்.
நான் ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி கனடால டொரண்டோல ஒரு மாநாடு, உலக தொற்றாத வாழ்வியல் நோய் கருத்தரங்கு, World Non Communicable Disease Congress அப்படின்னு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். இந்த முறை அதுல கலந்து கொள்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. எல்லாரும் பேசி முடிச்சுட்டு கடைசி நாள் எல்லா பிளீனரி லெக்சர்ல பேசினது, ஆய்வறிக்கைகள்ல வந்த முடிவுகள் எல்லாத்தையும் தொகுத்து என்ன செய்யணும் அப்படின்னு கடைசியா அந்த கருத்தரங்கின் செயலர் பேசுவார். இனி தெரியுதுப்பா, எல்லா இடத்துலயும் சர்க்கரை கூடுது, ரத்த கொதிப்பு கூடுது, மாரடைப்பு கூடுது, என்ன செய்யலாம், இந்த பூமியில இப்படியே போச்சுன்னா 20 வருஷத்துல ஏகப்பட்ட மரணங்களை பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமா அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, பணக்காரன் தப்பிச்சிருவான், பணக்காரன் அவனுக்கு தொடர்ந்து மருந்துகள் வந்து கொண்டே இருக்கு, அவர்கள் தப்பித்து விடுவார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. ஆனா பெருவாரியான ஏழைகளுக்கும் இந்த நோய் வருத, விளிம்பு நிலை மக்களுக்கும் இந்த நோய் வருத, சொந்த பணத்திலிருந்துதான் மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும் என்று இருக்கக்கூடிய இந்தியா மாதிரியான நாடுகள். இப்ப பல நாடுகள்ல பாத்தீங்கன்னா என்ன வந்தாலும் அந்த அரசாங்கம் பார்த்துக்கும். இங்கிலாந்துல நமக்கு காய்ச்சல் வந்தாலும் சரி, கேன்சர் வந்தாலும் சரி, மொத்தமா அந்த அரசாங்கம் பார்த்துப்பாங்க. நமக்கு 10 காசு செலவில்லை. நம்ம பணியில இல்லாத நாட்களுக்கும் அவங்க செலவு சம்பளத்துக்கு பணம் அனுப்பிடுவாங்க. நமக்கு அப்படியா? நமக்கு இன்சூரன்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு 10% பேருக்கு வேணா இது கிடைக்கலாம். மீதி இருக்க 90% பேரும் என்ன நோய் வந்தாலும் நம்ம தான் பார்த்து கொள்ள வேண்டிய சூழல் இருக்கு. அப்ப அது வராம தடுக்கணும்னா என்ன செய்யணுங்கிறப்ப அவர்கள் கடைசியாக எழுதிய வார்த்தை என்னன்னா, கேட்ச் தம் யங். அவர்களை இளமையிலிருந்தே, ஒரு 10 வயது 12 வயதிலிருந்தே வருங்காலத்தில் அவன் டாக்டர் ஆவான், என்ஜினியர் ஆவாங்கிறத தாண்டி அவன் சர்க்கரை நோய் இல்லாத மனிதனா வருவான், அவனுக்கு இரத்த கொதிப்பு நோய் இல்லாத மனிதனாக வருவான்ங்கிற ஒரு சிந்தனை நம்மிடம் இருந்து வரணும்.
அப்புறம் சமூக ஆர்வலர் சகோதரி பாரதி பாஸ்கர் அவர்கள்.
வாழ்க்கை என்பது நம்மை ஒவ்வொரு நாளும் சலனப்படுத்தும். ஒருத்தன் வந்து ஒரு குருவை பார்க்க வந்தான். அவன் சொன்னான், குருவே எல்லாரும் என்ன திட்டுறாங்க, போற வரவெல்லாம் உதச்சிட்டு போறான். வடிவேலு சொல்லுவார்ல, ஒரு தெருவுக்கு கூட்டிட்டு போய் 7 பேருமா எவ்வளவு வேணா அடிங்கடான்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஆட்டோல ஏத்தி இன்னொரு தெருவுக்கு அமிச்சாங்க. அங்க 13 பேர் அடிச்சான்னு சொல்லுவாரு. சில பேர் சில நாள் நிஜமா நடக்குதுங்க. நமக்கு வீட்டுலதான் திட்டு வாங்கிட்டு ஆபீஸ் போவோம். ஆபீஸ்ல அன்னைக்கு அதிகமா திட்டுவாங்க, ஷிஃப்ட் போட்டு எல்லாரும் அடிப்பாங்க.
இந்த மாதிரி வந்தா எல்லாரும் என்னை திட்டுறாங்க குருவே, நான் என்ன செய்வது? அவர் சொன்னா, சரி உட்காருப்பா, நான் உனக்கு வழி சொல்றேன், உட்காருங்க உட்காரு. ஒரு கப்பில் தண்ணி கொண்டு வந்தார். அவன் நினைச்சா தண்ணி கொடுக்க போறாரு. அந்த தண்ணியில ஒரு 2 ஸ்பூன் உப்பை போட்டார். உப்பை போட்டுட்டு இதை குடினார். அவன் அதை குடிச்சோன்னு அப்படியே ஒமட்டுது அவனுக்கு. குருவே என்ன பண்றீங்க, தண்ணியில 2 ஸ்பூன் உப்பை போட்டா எப்படி குருவே நான் குடிப்பது? குடிக்க முடியலையா, எப்படி குடிக்கிறது? சரி வா என் கூட குளத்துக்கு கூட்டிட்டு போனார். நல்ல குளம் இருந்தது அந்த ஊர்ல, நம்ம ஊர்ல இருக்கான்னு தெரியல. நல்ல குளத்துக்கு கூட்டிட்டு போனார். அதே 2 ஸ்பூன் உப்பை போட்டார். இப்ப இந்த தண்ணியை குடி. அவன் குடிச்சான், ஒண்ணும் இல்லை. ஏன்பா இதே 2 ஸ்பூனை தானே அங்க போட்டேன், அந்த தண்ணியை குடிக்க முடியாது ஒமட்டுதுன்னு, அதே 2 ஸ்பூன் எங்க போட்டிருக்கேன், இது மட்டும் நீ ஒமட்டலையே எப்படி? என்ன குரு அது? அது சின்ன கப்பு, அதுல உப்பு போட்டா ஒமட்டும். இது இவ்வளவு பெரிய குளம், இதுல உப்பு போட்டா எப்படி ஒமட்டும்? உன் மனசை ஏன்பா கப்பா வச்சுக்கிற, குளமா வச்சுக்கோ ஏன்னு குரு சொன்னார். அப்ப இடைஞ்சல்கள், தகராறுகள், நம்மை தவறாக பேசுகிறவர்கள், அடிக்கிறவர்கள், போற போக்குல கீழே தள்ளிடுவான். நண்பன் மாதிரி பக்கத்திலே இருப்பான், கடைசியில பார்த்தா மொத அடி அவன் தான் போட்டிருப்பான். நம்ம வெளியில தேடிட்டே இருப்போம், எவனோ யார் என்னை அடித்தது, பக்கத்துல இருக்கிறவன் தான் அடிச்சிருக்காங்க. வெளியில உங்க விரோதி வெளியிலேயே இல்லை, எப்போ பக்கத்திலேயே தான் இருப்பான். அதை மாத்திரம் தயவு செய்து வாழ்க்கையில புரிஞ்சுக்கணும், பக்கத்திலேயே தான் இருப்பான். அப்போ எதை எப்படி அந்த எதிர்ப்பு நிலையிலிருந்து வெளியே வருவது என்றால், மனத்தை குவளை மாதிரி வைத்திருந்தால் உப்பு கூடுதலா தான் இருக்கும். மனத்தை குளம் மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள். விரிய விரிய இதெல்லாம் பெருசா வேலை. இவன் மோசமா நடந்துக்கிறான், அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதாயா, அவனை விட எனக்கு நிறைய தெரியும்யா, நான் பெட்டரா அதை டீல் பண்ணுவேன் நீங்க நினைக்கணும்.
சரி, இப்போ இதுக்கு மேலே இன்னொன்று இருக்குது. என்ன இருக்குது? எல்லாம் சரி, சம்பாதிக்கலைன்னா, தொழில் நீங்கள் பண்ணலைன்னா, பணம் ஈட்டலைன்னா 10 காசுக்கு மதிக்க மாட்டாங்க உலகத்தில். பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் இல்லான்னு இல்லாலும் எள்ளுவள் அப்படின்னு எழுதி வச்சாங்களே. ஆனால் நீங்கள் தொழில் பண்ண தெரியணும். வியாபாரமாக இருக்கலாம், அலுவலக பணியாக இருக்கலாம், நம்ம தொழிலை எப்படி அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னு தெரியணும், நாளைக்கு என்ன மாற்றம் வரும்னு தெரியணும். இதெல்லாம் யார்கிட்ட கற்றுக்க முடியும்? அதே சமயத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிற ஆற்றல் இருக்கணும். அப்படி ஒரு மிகச்சிறந்த மனிதர் இதயம் முத்து அவர்கள். உங்களுக்கு தெரியும், இதயம் நல்லெண்ணெய் ரொம்ப பாப்புலர். ஐயா முத்துக்கிட்ட என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாணவர் மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிப்பார். ஷார்ப்பாக வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவார். அவருடைய ஆற்றல் எப்பேற்பட்ட ஆற்றல் அப்படின்னு கேட்டால், மிக மிக பெரிய பதவிகளெல்லாம் வகுத்திருக்கிறார் அவர். அந்த உலகம் முழுக்க சுற்றி வந்திருக்கிறார். அதே நேரத்தில் தன்னுடைய தொழிலில் ரொம்ப கவனமாக இருந்து அதை எப்படி மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல பூரண வெற்றி பெற்றவர். அவர் உங்களுக்கு தொழில் நலம், தொழில் வளம் அப்படிங்கிறத பற்றி பாடம் நடத்த இருக்கிறார்.
ஒரு தோல்வி வந்தா அழுகக்கூடாது. அழலாம். எவ்வளவு நேரம்?
1 hour, 2 hours. அடுத்து என்ன செய்யணும்? முகத்தை கழுவிட்டு think there must be a better way. சிந்தியுங்கள், சிறந்த வழி இருக்கின்றது. இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுட்டு யோசிங்க, நிச்சயமா உங்களுக்கு வழி கிடைக்கும். நீங்க யோசிக்கும் போது யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. என்னுடைய பார்வையில் உங்க எம்ப்ளாயிஸ் சேல்ஸ் சம்பந்தமா பேசணும் அப்படின்னா சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ், அக்கௌண்ட் சம்பந்தமா பேசணும்னா அக்கௌண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ், இந்த எம்ப்ளாயிஸ் கூட நீங்க பிரெயின் ஸ்டார்மிங் செஷன் நடத்தணும். பிரெயின் ஸ்டார்மிங்னா, தம்பி நம்ம கம்பெனியை டெவலப் பண்ணோம், ஐடியா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்ல சொன்னீங்கன்னா they'll come out with fantastic ideas. நண்பர்களே, உங்க எம்ப்ளாயிஸ் வந்து பெரிய அசெட், அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுங்க.
இப்போது வெறும் உடல் நலம் மட்டும் இருந்தால் போதுமா? மனம்? இப்போ சில பேருக்கு வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணி ஜிம் பாடியாக இருக்காங்க, ஜிம்லேயே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனவங்க இருக்கிறாங்களே. அப்போ அவங்க ஏதோ ஒரு மன சோகத்தில் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டா அப்படின்னு கேட்டால் உண்டு. எனக்கே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் 50 வயது வரையில் நிறைய பயணம், அதோட மீட்டிங். அப்போது எனக்கு பைபாஸ் சர்ஜரி 50 வயசில் நடக்குது. அப்புறம் என்னுடைய மருத்துவர் சொன்னார், நாங்கள் எல்லாம் போட்டு கொடுத்துடலாம் சார், ஆனால் சந்தோஷமாக இருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. ஏன் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபுக்கு மறுபடியும் போயிட்டீங்கன்னா உங்களுடைய இருதய அறுவை சிகிச்சை பண்ணது கூட பலன் குறைஞ்சி போய்டும் சார், மறுபடியும் பிளாக் வந்துடும் அப்படின்னார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம போகிறோம், ஹோட்டலில் சாப்பாட்டுக்கு சாப்பிட்லான்னு போகிறோம், இல்லை என்னப்பா இருக்குது, தோசை இருக்குங்க, நல்லது, ஒரு தோசையை சாப்பிட்டு லைட்டாக எழுந்திரிப்போம். ஹோட்டலில் போய் சாப்பாடு சாப்பிடாம தோசை கிடச்சிது, அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது நமக்கு தெரியுதா? எப்படி வாழ்க்கையை பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? மனநலன் எவ்வளோ முக்கியம் வாழ்க்கைக்கு. அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு மருத்துவர் வர்றாங்க. யார்? திருச்சியினுடைய புகழ்பெற்ற மருத்துவர், மருத்துவர் வேணி அவர்கள். அவங்க நரம்பியல் நிபுணர், மிகப்பெரிய மருத்துவமனை வைத்திருக்கிறார்கள். நிறைய யூடியூப்பில் அதிலெல்லாம் பேசி புகழ் பெற்றவர்கள், நல்ல அழகாக பேசக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். மனநலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் எப்படி அதை பாதுகாக்கணுங்கிறதையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கறது டாக்டர் வேணி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திருச்சியிலிருந்து மூளை நரம்பியல் நிபுணர் டாக்டர் வேணி. நவீனமயமாக்கப்பட்ட இந்த 21ஆம் நூற்றாண்டுல கூட நம்ம எல்லாருக்கும் ஒரு புரியாத புதிராக இருக்கிறது நம்ம மனசு தாங்க. நம்ம மனசு அப்படின்றது எங்கே இருக்குது? நம்ம உடம்புல எந்த பகுதியில் இருக்குது? மனசுனா என்ன? இந்த மனசை எப்படி தான் நம்ம ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொண்டு போகிறது? மனசுக்கும் உடலுக்கும் உள்ள தொடர்பு என்ன? எங்கே அது சந்திக்குது? மனசு ரொம்ப வேகமாக ட்ராவல் ஆகுது, பட் உடம்புக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குல்ல.
அதுக்குன்னு ஒரு வரையறை இருக்குது, அந்த அளவில் தான் அது ஸ்பீடாக போக முடியும். ஆனால் மனசுக்கு அப்படி இல்லை, ஃப்ளைட்டை விட ரொம்ப ஜாஸ்தியாக வேகமாக ட்ராவல் ஆகும். ஸோ இந்த மனசுனால பாதிக்கிறனால ஒரு பரபரப்பு, ஒரு படபடப்பு, ஒரு பதற்றம், ஒரு பயம், இதனால நிறைய நோய்களை மக்கள் சந்திக்கிறாங்க. இப்போ இருக்க வாழ்வியல் முறை மாற்றங்கள்னால வர நோய்களில் முக்கியமாக நீரிழிவு நோயாக இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷனாக இருக்கட்டும், பக்கவாதமாக இருக்கட்டும், மாரடைப்பாக இருக்கட்டும், கேன்சராக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த மனசு, மன அழுத்தம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம டெய்லி நம்மளை வந்து உடலை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல உணவு அருந்துறோம், குளிக்கிறோம், துவைச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறோம். ஆனால் மனசை எப்படி நம்ம கவனிக்கிறோம்? நம்ம அதுக்காக நேரம் ஒதுக்குறோமா? மனசை கவனிச்சாதான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்றது நம்மள எத்தனை பேர் உணர்ந்திருக்கோம்? இதை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக திருச்சியில் நடக்க போகிற ஒரு நாள் வாழ்வியல் பயிற்சி ஒர்க் ஷாப்பில் நான் இந்த மனசை பற்றி, மன ஆரோக்கியம் பற்றி பேசலான்னு இருக்கேன். எல்லாரும் திருச்சிக்கு வாங்க, சந்திப்போம். பிறகு நம் வாழ்வில் ஒளி பரவட்டும்.
எங்கே வகுப்பு தெரியுமா? திருச்சியில் வகுப்பு நடத்துகிறோம். என்னைக்கு நடத்துகிறோம் தெரியுமா வகுப்பு? மே மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. எப்படிப்பட்ட வகுப்பு தெரியுமா? காலையிலேருந்து ராத்திரி வரையில் ஸ்கூல் மாதிரியே 10 மணிக்கு ஆரம்பித்து 5, 5:30க்கு முடியும். நடுவில் சாப்பாடு உண்டு, டீ உண்டு, சின்ன சிற்றுண்டி உண்டு, எல்லாம். வகுப்பில் வந்து படிக்கலாம். ஒரு கட்டணம் வச்சுருக்கிறோம். கட்டணம் வைக்காமல் நீங்கள் கல்வி கற்றுக்க முடியுமா? வாழ்க்கை கல்வி அதை கற்றுக் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நிறைய பேர் பங்கேற்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப இதயமான விருப்பம். வாங்க, வாருங்கள், சேருங்கள். சேர்ந்து அதில் படித்து லைஃப்பில் அப்ளை பண்ணி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இனிமேல் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கி வகுப்புகள், யூடியூப்பு இது நமக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு என்னால் பயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்தை குறைச்சிட்டேன். இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவான பணிகளில் ஈடுபடுவது அப்படின்னு தீர்மானிச்சிருக்கேன். எதுக்கும் பல பேர் எல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க, எதுக்கும் நான் அஞ்சுறதா இல்லை, என்ன வேணால் சொல்லிக்கோங்க, எனக்கு என்ன, எனக்கு என்னுடைய மூச்சு இருக்கிற வரைக்கும் ஊருக்கு நல்லது சொல்வேன், அந்த காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். வாருங்கள், சேருங்கள்.
திருச்சியில் முதல் முறையாக முழு நாள் வாழ்வியல் பயிலரங்கம் சொல்வேந்தர் சுகிசிவம் அவர்கள் தலைமையில் சுகிசிவம் அகாடமியின் ஒளி பரவட்டும் என்னும் இந்த வாழ்வியல் பயிற்சி பட்டறையில் மருத்துவர் சிவராமன், திருமதி பாரதி பாஸ்கர், தொழிலதிபர் இதயம் முத்து மற்றும் மருத்துவர் வேணி உள்ளிட்ட மிக பெரும் ஆளுமைகள் பங்கேற்க இருக்கிறார்கள். நடைபெறும் நாள் 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் 5 மணி வரை. இருவேளை தேநீர், மதிய உணவு, குறிப்பேடு, பரிசு புத்தகங்களுடன் பயிற்சி கட்டணம் ரூபாய் 999 மட்டுமே. நடைபெறும் இடம் மொராய்ஸ் சிட்டி, கிளாரியன் அரங்கம், திருச்சி. கூடுதல் தகவல்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண்கள் 98412 72047 மற்றும் 73388 48490. திக்கெங்கும் ஒளி பரவட்டும்.